الرحيم. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. صدق الله العظيم. அல்லாஹுடைய கிருபையால் இன்றைக்கு 30வது ஜுசுவினுடைய முக்கால் பகுதி வரை முடிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இன்றைக்கு ஓதிய பிரபலமான சூரா சூரத்துல் காஷியா. சூரத்துல் காஷியாவில் அடிக்கடி நாம் ஓதக்கூடிய கேட்கக்கூடிய வசனம் அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத். அவர்கள் ஒட்டகத்தை பார்க்கவில்லையா? ஒட்டகத்தை குறித்து அவர்கள் சிந்திக்கவில்லையா? கைஃப குலிகத், இந்த ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது? வைல சமாஇ கைஃப ருஃபிஅத், வானம் எப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? வைலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எப்படி நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? வைலல் அர்தி கைஃப சுத்திஹத், பூமி எப்படி சுருட்டப்பட்டிருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று கேட்கிறார். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம், இந்த ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்று சிந்திக்க வேண்டாமான்னு கேட்கிறான். இன்னைக்கு நாம் அதை அல்லாஹுவனுடைய வார்த்தையை அமல் செய்வதற்காக அதை சிந்திக்கிறோம். இது ஏன் இந்த நாளை மட்டும் சொன்னா, ஒட்டகம், மலை, வானம், பூமி, இந்த நாளை மட்டும் சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கறது ஏன்னா, பொதுவாக ஒரு அரபி அந்த ஆள் வெளியே கிளம்பி வண்டியில ஏறி உட்கார்ந்தாருன்னா வழி முழுக்க அவருக்கு இது மட்டும்தான் கண்ணில் படும். அவர் உட்கார்ந்துருக்கிற ஒட்டகம், மேலே வானம், கீழே பூமி, வழி பூரா மலைகள். இந்த நாலு அவருடைய பிரயாணத்தில் அவங்க கண்ணில் படக்கூடிய பெரும்பாலான இது இந்த நாலு மட்டும்தான். அதை மாத்திரம் அது சிந்திப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுகிறான்.
அல்லாஹ்வுடைய மிக பிரம்மாண்டமான மிகவும் பிரபலமான படைப்பு ஒட்டகம். அரபுகளை பொறுத்தவரை அவர்களுடைய பொருளாதாரத்தில் ஆக உயர்ந்த பொருளாதாரம் ஒட்டகம். அன்ஃபசுல் அம்வால், அவங்கள்ட்ட இருக்கிற செல்வங்கள்ல எல்லாம் பெரிய செல்வம் ஒட்டகம். நாமெல்லாம் இப்போ இன்னைக்கு இந்த நாட்டுல தங்கம் அப்படின்னு சொல்றோம். தங்கம் வச்சிருக்கிறது தான் பெரிய இது. அவர் எவ்வளவு தங்கம் வச்சிருக்காரு, எவ்வளவு கிலோ வச்சிருக்காரு, அந்த தங்கம் தான் உயர்ந்த பொருள். பொதுவா எது நம்மள்ட்ட உயர்ந்த பொருளோ அது நம்ம பேச்சு வழக்கம் பூரா அதுதான் இருக்கும். அரபுகள்கிட்ட ஒட்டகம் உயர்ந்த பொருளா இருக்கிறதுனால அவங்க பேச்சு பூரா எப்ப பார்த்தாலும் ஒட்டகம் ஒட்டகம், உனக்கு என்ன ஒட்டகம் கொடுப்பாங்களா, உனக்கு என்ன ஒட்டகம் வச்சிருக்க, இப்படி ஒட்டகம் ஒட்டகம். நம்மள்ட்ட தங்கம் இதா இருக்கிறதுனால எல்லாம் பூரா அப்படி தங்கமான ஆளு, குழந்தைய பார்த்தா தங்கம்னு தான் கொஞ்சிறது. என்னன்னா எந்த பொருள் உயர்ந்ததா இருக்கோ அதை பொறுத்து தான் கொஞ்சுவோம். குழந்தைய யாரும் வெள்ளி பித்தளைன்னா தூக்க மாட்டாங்க, தங்கம்னு தான் தூக்குவாங்க. ஏதாவது மாப்பிள்ளை நல்ல ஆளான்னு கேட்டால் தங்கமான ஆளும்பாங்க. விஷயம் என்னன்னா தங்கம் இங்கே உயர்ந்த பொருளாதாரம், அது வாயில வருது. அவர்கள்ட்ட ஒட்டகம் உயர்ந்த பொருளாதாரம். அதனால எப்ப பார்த்தாலும் அரபுகளுடைய பேச்சு என்பது ஒட்டகமாக தான் இருக்கும். ஒட்டகம் அரபுகளுடைய சகாஃபா, அதாவது அரபுகளுடைய கலாச்சாரம், அரபுகளுடைய நீண்ட பாரம்பரியம். இஸ்ரவேலர்கள் காலத்தில இருந்து ஒட்டகத்தோடு தான் அரபுகளுடைய பயணம் தொடர்கிறது. அரபு மண்ணுக்கு என்று இருக்கக்கூடிய தனிப்பட்ட அடையாளங்கள்ல ஆக பெரிய அடையாளம் ஒட்டகம் என்பது. அந்த ஒட்டகத்தை குறித்த பல்வேறு செய்திகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய இருக்கிறது. ஆனா அல்லாஹ் அதனுடைய படைப்பை குறித்து சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கிறான். இவங்கள்ட்ட ஒட்டகம் இருக்கிற பொருள்லையே உயர்ந்த பொருளா இருக்கிறதுனால மனித உயிரை யாராவது கொன்று விட்டால் அதற்கு பகரம் ஒட்டகம் தான், வேற எதுவும் கிடையாது. அந்த ரேட்டு இந்த ரேட்டு அதெல்லாம் இல்லை, ஒட்டகம், உயிருக்கு பகரம் ஒட்டகம். இப்படியெல்லாம் ஒட்டகத்துக்குன்னு சில தனி சிறப்பெல்லாம் இருக்கு. அதனுடைய இறைச்சியை சாப்பிடுகிறோம், அதனுடைய பாலை குடிக்கிறோம். மனிதர்கள் உலகத்தின் பல்வேறு பாகங்களில் ஒட்டகத்தினுடைய இறைச்சியை சாப்பிடுவார்கள். அதே மாதிரி ஒட்டகத்தினுடைய பாலை குடிப்பார்கள். அதே மாதிரி ஒட்டகத்தினுடைய சில சிறப்பு வரிசைகள்ல மனிதனையும் சுமக்கும், மனிதனுடைய லக்கேஜுகளையும் சுமக்கும். தனியா வெறும் சுமைகளை மாத்திரம் சுமக்கும். குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல கப்பலுக்கு ஈக்குவலா அல்லாஹ் ஒட்டகத்தை சொல்றான். கப்பல் எவ்வளவு சுமக்குமோ அவ்வளவை ஒட்டகம் சுமக்கும். கப்பலும் ஒட்டகமும் ஈக்குவல். வஅலைஹா அலல் ஃபுல்கி துஹ்மலூன், ஒட்டகத்தின் மீதும் கப்பலின் மீதும் நீங்கள் சுமைகளை ஏற்றுகிறீர்கள். குர்ஆன் வார்த்தை ரெண்டையும் கொண்டு போய் சேர்க்கிறான், கப்பலையும் ஒட்டகத்தையும். ஒரு கப்பலுடைய கெப்பாசிட்டி ஒரு ஒட்டகத்திலே இருக்கிறது. மனிதர்களையும் சுமக்கும், மனிதர்களினுடைய லக்கேஜுகளை. குர்ஆன்ல ஒரு இடத்துல வந்து ஆடு மாடு ஒட்டகங்களை பெரிய ஞானத்துகளாக சொல்லிக்கொண்டே வருகிற சூரா நஹல் தேனிங்கிற அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் சுமக்க முடியாத போக முடியாத தூரத்திற்கெல்லாம் இந்த ஒட்டகம் உங்களை கொண்டு போய் சேர்க்கும், உங்களுடைய பொருட்களையும் கொண்டு போய் சேர்க்கும். இந்த பெரிய பெரிய கண்டெய்னர் நம்ம கிரான் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த வேலையை பூரா செய்யறது ஒட்டகம் செய்யும். ஒட்டகத்தை குறித்த செய்திகள்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு ஒட்டகம் இருந்தது. அதற்கு கஸ்வா என்று பெயர். இந்த கஸ்வா என்கிற ஒட்டகம் ரசூலுடைய வரலாற்றிலே ரொம்ப நிறைய இடங்கள்ல பின்னி பிணைந்திருக்கக்கூடிய வரலாறு உடையது கஸ்வா என்கிற ஒட்டகம். அந்த கஸ்வாவிலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து செய்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத் உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ மக்காவில் புறப்பட்டதிலே இருந்து மதீனாவிற்குள் நுழைகிற வரை இடையில 13 நாட்கள். 14வது நாள் திங்கட்கிழமை என்று அவர்கள் மதீனாவிலே நுழைந்ததாக இருக்கிறது. அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றிலே மிகப்பெரிய இடமாக இருக்கக்கூடிய அந்த ஹிஜ்ரத்து பயணத்தில் அந்த ஒட்டகம்தான் கூட இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஆகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு அவர்களுடைய ஹஜ். அந்த ஹஜ் முழுக்க பெருமானார் இடத்தில் அந்த ஒட்டகம்தான் இருந்தது, கஸ்வா. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்திலே அவர்கள் வாகனத்திலே நின்று கொண்டு ஆற்றிய இறுதி ஹஜ்ஜு பேருரை உலகமெல்லாம் ஃபேமஸ் ஆனது இன்னைக்கு வரைக்கும். சொல்லப்போனா ஐரோப்பாவினுடைய எக்கச்சக்கமான அறிஞர் பெருமக்களை, கிறிஸ்தவ மத அறிஞர்களை islam த்திற்கு கொண்டு வந்து சேர்த்தது அந்த ஒரு சொற்பொழிவு. அந்த ஒரு சொற்பொழிவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிற போது அவர்கள் இந்த கஸ்வா ஒட்டகத்திலே இருந்தார்கள். ஒரு சில அறிவிப்புகளில் கிடைக்கிற தகவல் படி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் அந்த ஒட்டகம் சாப்பிடாமல் கொள்ளாமல் இருந்து அது அப்படியே வஃபாத்தாகிவிட்டார். ஏறத்தாழ அது ஒரு தற்கொலை மாதிரி அந்த ஒட்டகம். ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் அப்படித்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு கழுதை இருந்தது, அதுவும் அப்படித்தான் தன்னை வருத்தி கொண்டு தேய்ந்து போய் உடலெல்லாம் ஒட்டி போய் கடைசியில இறந்தது என்று வருகிறது. இன்னொரு அறிவிப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய செய்தி கேட்டதற்கு பிறகு அந்த வாகனம் கிணற்றுக்குள்ளே விழுந்து தன்னுடைய உயிரை போக்கிக் கொண்டதாக ஒரு சில அறிவிப்புகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹோடு ஒட்டகங்களுக்கெல்லாம் நிறைய தொடர்பு இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசிய ஒட்டகம் உண்டு. ரசூலுல்லாவுக்கு சஜிதா செய்த ஒட்டகங்கள் உண்டு. ரசூலுல்லாவுக்கு முன்னால வந்து குனிந்து, முன்னாடி ஒரு பயான்ல கூட இந்த தராவியிலேயே சொன்னோம், வந்து முன்னாடி இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா இறங்கி சஜிதாவை செய்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பேசியது என்றெல்லாம் பார்க்கிறோம். இவைகளெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒட்டகங்களுக்கு இருந்த தகவல்கள். அன்பிற்குரியவர்களே, அரபுகளை பொறுத்தவரையும் அந்த ஒட்டகங்கள்லையும் ஏதாவது சிவப்பு ஒட்டகம்னு ஒன்று இருக்கு. இந்த சிவப்பு ஒட்டகம் ஆக உயர்ந்த தர்ஜா. யாராவது சிகப்பு ஒட்டகம் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவர் மிகப்பெரிய லேண்ட்லார்டு, அவர் பெரிய பயங்கரமான மல்டி மில்லியனர் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். அடிக்கடி சொல்லிக்குவாங்க, அது பெரிய விஷயம் அப்படின்னு இருப்பாங்க. வார்த்தைக்கு வார்த்தை சிகப்பு ஒட்டகம்னு பயன்படுத்துவாங்க. நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற பிரபலமான ஹதீஸ் ஒன்று இருக்குல்ல, லஅன் யஹ்தி அல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன், உன் மூலமாக ஒரு மனிதருக்கு ஹிதாயத்து கிடைப்பது என்பது, ஹிதாயத்து கிடைப்பதுன்னா உங்கள் மூலமாக இஸ்லாமிய பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமானால், இஸ்லாத்திற்குள்ளே வரும் வாய்ப்பு உங்கள் மூலமாக அவர் கலிமா சொல்லும் வாய்ப்பு கிடைக்குமானால், ஹைரும் மின் ஹுமுரி நிஅம், சிவப்பு ஒட்டகைகளை விட அது உங்களுக்கு சிறந்ததாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் வந்து ரொம்ப பிரபலமானது. அதுலயும் 100 ஒட்டகம், 100 ஒட்டகம்ங்கிறது ஆக பெரிய அளவுல ஏதாவது பண்றதா இருந்தா 100 ஒட்டகம் அப்படிம்பாங்க. அரபுகள்கிட்ட 100 ஒட்டகம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அந்த காலத்துல இந்த அரசர்கள்ட்ட எல்லாம் போய் கவிஞர்கள் கவிதை படிப்பாங்க, அவரை புகழ்ந்து படிப்பாங்க. இந்த அரசர்களும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இதுவரை உலகத்தில் கொடுத்தவர்களிலேயே மன்னர்களில் பயங்கரமான கவிதைகளை படித்த கவிஞர்களுக்கு சில நேரம் 100 ஒட்டகம் கொடுத்துருவாங்க. 100 ஒட்டகம்ங்கிறது இந்த கோடி ரூபா மதிப்புன்னு சொல்லுங்களேன், இன்னைக்கு கரோட்பதின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அள்ளி 100 ஒட்டகத்தை தூக்கி கொடுத்துருவார். 100 ஒட்டகம்ங்கிறது நியாயமான மிகப்பெரிய ஒரு வெகுமதியாக அரபு உலகத்திலே அது இஸ்லாமிய வரலாறுகளிலும் பேசப்பட்டிருக்கிறது. 100 ஒட்டகம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாத்தா அப்துல் முத்தலிப், நமக்கெல்லாம் தெரியும். ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் அப்துல்லா, அப்துல்லாவுடைய தகப்பனார் அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் அவங்க வந்து இந்த ஜம்ஜம் கிணறு அட்ரஸ் தெரியாமையே இருந்தது, எந்த இடம். நீண்ட நாளைக்கு பின்னாலே அல்லாஹ் மறைத்து வைத்து விட்டார். ஜம்ஜம் எங்கன்னு தெரியல. அல்லாஹ் மட்டும் ஜம்ஜம் எனக்கு கரெக்டா காட்டி கொடுத்துட்டான்னா, நான் பெத்த பசங்கள்ல 10 பசங்களை பெற்றிருக்கிறாங்க. 10 பேர்த்துல ஒருத்தரை நான் அறுத்து குர்பானி கொடுத்துட்றேன். மனித பலி, நரபலி, இன்னும் அது சரியத்தெல்லாம் இறங்கல, ஹராம் ஹலால் எந்த சட்டமும் இல்லை, ரசூல்லாவுடைய தாத்தா காலம் அப்படின்னாரு. அல்லாஹ் தாலா கனவுல காட்டி கொடுத்துட்டான் ஜம்ஜம் இருக்கிற கரெக்டான இடத்த. காலையில எந்திரிச்சு கரெக்டா போய் கனவுல கண்ட இடத்துல எங்க கனவுல மார்க் பண்ணாங்களோ அந்த இடத்துல போய் தோண்டினா ஜம்ஜம் வந்து விட்டது. நீண்ட காலமாக மறைக்கப்பட்டிருந்த ஒழிக்கப்பட்டிருந்த ஜம்ஜம் உலகத்திற்கு மீண்டும் அப்துல் முத்தலிபினுடைய கையால உலகத்திற்கு தொடங்கி விட்டது. அந்த கிணறுனுடைய அட்ரஸ் கிடைச்சதா இல்லை? இன்றைக்கு வரைக்கும் அந்த கிணறுல இருந்து உலகம் அப்துல் முத்தலிபுக்கு பின்னாடி இன்னும் நான் ஸ்டாப்பா நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ கிடைச்சிருச்சு. சொன்னபடி இப்போ நிறைவேற்றி ஆகணும். 10 பசங்கள்ல ஒரு பையனை குர்பானி கொடுக்கணும். கடைசியில சீட்டு போட்டு 10 பசங்க பேரும் எழுதுனாங்க, எல்லா பேரும் எழுதுனாங்க. நௌஃபலு, ஷம்சு, ஹம்சா, அப்துல்லா, அப்பாஸ், எல்லாத்துடைய பேரையும் போட்டாச்சு. போட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனார் பேர் தான் வருது, அப்துல்லா. அப்துல்லாவுக்கு தான் குர்பானி கொடுத்தாருன்னு வருது. எல்லாரும் போய், அவர் தான் ஊர் பெரியவர், எல்லாரும் போய் அவர்கிட்ட சொன்னாங்க, தயவு செய்து கொடுத்துடாதீங்க, உங்க பசங்கள்லேயே ரொம்ப அமைதியானவர் அப்துல்லா தான், ரொம்ப அஹ்லாக் என்று நற்குணம் உள்ளவரும் அப்துல்லா தான், அப்துல்லா மாதிரி நல்ல ஆள் கிடையாது, தயவு செய்து அவரை கொடுக்க வேணாம். அதுக்கு பதிலாக ஆண்டவன் வந்து நம்ம ஏதாவது ஒட்டகம் கொடுத்தோம்னா அதை ஏற்றுக்குவான், உயர்ந்த நிலையில ஒரு 10 ஒட்டகம் அப்படின்னு. 10 ஒட்டகம்னா சர்வசாதாரணமாக இன்னைக்கு ஒரு 25,000 ரூபா மதிப்புல ஒரு ஒட்டகம் வச்சா கூட 2.5 லட்சம் ரூபா 10 ஒட்டகம் தான். 10 ஒட்டகத்தை வந்து குர்பானி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட் 10 பேரை சீட்டு குலுக்கி போட்டு அப்துல்லா பேர் வந்துச்சா, இப்ப அப்துல்லா ஒரு சீட்டுல 10 ஒட்டகம் ஒரு சீட்டுல, ரெண்டையும் குலுக்கி போட்டாங்க. குலுக்குன்னா அப்துல்லா தான் வரும், 10 ஒட்டகம் வரல. திரும்ப அவர் அப்துல்லா அறுக்கிற முடிவுக்கு தான் தந்தை வர்றார். திரும்ப திரும்ப இருக்கிறவங்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்ல, ஊர்க்காரங்க, அவங்க இவங்க முக்கியஸ்தர்கள் எல்லாம் சேர்ந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. இல்லை இல்லை 20 ஒட்டகம் போடுவோம் அப்படின்னு. 20 ஒட்டகம் அப்துல்லா போட்டால் திரும்ப அப்துல்லா தான் வந்தார். இப்படியே போட்டு கடைசியா 90 போட்டாச்சு. 90 ஒட்டகம் அப்துல்லா, அப்துல்லா பேர் தான் வந்தார். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய சொல்ல போனா இது அவனுடைய விளையாட்டுன்னு சொல்லணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கி இருக்கக்கூடிய தந்தை அவங்க. கடைசியா அப்துல்லா சொன்னார், அப்துல் முத்தலிப் சொன்னார், அவங்க தாத்தா, 100 ஒட்டகம் அப்துல்லாவை போடுவோம். ஒரு கால் 100 ஒட்டகம் வந்துச்சுன்னா 100 ஒட்டகம்னு கொடுப்போம். அப்படி இல்லைன்னா அப்துல்லா வரதெல்லாம் இதுக்கு மேலே நாங்கள் உங்களை வற்புறுத்த மாட்டோம். அவரும் சொன்னார், இனி நான் நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அப்துல்லாவை அறுக்கிறது தான். இதில் என்ன விஷயம்னா, அப்துல்லா அப்பாவே அங்கே நிற்கிறார், அவர் சீட்டு தான் போடுறாங்க. கடைசியாக போட்டாங்க அப்துல்லா 100 ஒட்டகம் அப்படின்னு போட்ட உடனே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு 100 ஒட்டகம்னு வந்துச்சு. அப்ப ஜம்ஜம் தண்ணீரை அதனுடைய அடையாளத்தை காட்டி கொடுத்த அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் நோக்கில் 100 ஒட்டகங்களை அப்துல் முத்தலிப் அவர்கள் குர்பானி கொடுக்கிறார்கள். அரசர்களும் 100 ஒட்டகங்கள் வழங்குவார்கள். அல்லாஹுவுக்கு இந்த மண்ணிலே வழங்கப்பட்ட ஆகப்பெரிய அன்பளிப்பாக 100 ஒட்டக குர்பானி அப்துல் முத்தலிப் அவர்கள் செய்தார்கள். அப்துல்லா அதனால் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அடுத்து 100 ஒட்டகம்ங்கிறதுனால சொல்றேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். அவங்க ஹஜ்ஜுக்கு வந்தப்போ அவர்களுடைய ஹஜ்ஜின் முறை கிரான் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை. அதாவது இங்கிருந்து நேராக போய் உம்ரா செஞ்சுட்டு நாமெல்லாம் எஹ்ராம கலைஞ்சிட்டு அப்புறம்தான் ஹஜ்ஜு செய்வோம். இடையில எஹ்ராம கலையாம நேராக அப்படி டைரக்டா உம்ரா அப்படியே ஹஜ்ஜு, அதுக்கு பேர் கிரான் ஹஜ்ஜுமா. ரசூலுல்லாஹ் அந்த முறையில் ஹஜ்ஜு செஞ்சான். கரெக்டா பக்ரீத் அன்னைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவுக்காக 100 ஒட்டகங்கள் குர்பானி கொடுத்தார்கள். சரியா 100 ஒட்டகங்கள். இந்த 100 ஒட்டகங்களில் 63 ஒட்டகங்களை ரசூலுல்லாஹ்வுடைய ஆயுளை குறிக்கிற வகையில் 63 ஒட்டகங்களை அவர்கள் தங்களுடைய கையாலே அறுத்தார்கள். நான் இங்கே அந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டும். ஒட்டகம் ரசூலுல்லாவோடு பேசி இருக்கிறதுன்னு சொன்னேன், ஒட்டகம் ரசூலுல்லாவுக்கு சஜிதா செஞ்சிருக்குன்னு சொன்னேன். ஒட்டகங்களுக்கு பெருமானார் மீதான பிரியம் அதிகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுப்பதற்கு ஒட்டகத்தை அறுப்பதற்காக அவர்கள் கத்தியை எடுத்துக்கொண்டு நிற்கிறார்கள். 100 ஒட்டகங்கள் ஒன்றை பார்த்து ஒன்று மிரள வேண்டும், ஓட வேண்டும், பின்வாங்க வேண்டும். ஆனால் நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு கழுத்தை தருகிறது. எல்லா கழுத்தும் ஒன்னா வந்து 100 ஒட்டகத்தினுடைய நேரத்துல வந்து மோதனா, அதாவது என்னை அறுத்து விடு, என்னை அறுத்து விடுங்கிற மாதிரி ரசூலுல்லாட்ட கழுத்தை கொண்டு வந்து, ஒட்டகத்தினுடைய சிறப்பு தன்மைகள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? அறுக்கிறதா இருந்தாலும் நின்றுட்டு தான் அறுக்க முடியும், பால் கறக்கிறதா இருந்தாலும் நின்றுட்டு தான் கறக்க முடியும். நாம நிக்கணும் பால் கறக்கும் போது. அதே மாதிரி குர்பானி கொடுக்குறப்பவும் நாம நிக்கணும்.
ஆட்டு மாட்டை போடுற மாதிரி கீழே படுக்க போட்டு இப்படி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்லாம் இல்லை, இப்படி குத்தணும். அதாவது அதனுடைய தொண்டை குழியை அது தானாக குனிந்து வளைந்து தொண்டையை காட்டும். அப்போது நஹர் என்று சொல்வார்கள். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். வன்ஹர் அப்படின்னா அப்படி குத்தி கிழிக்கிறது. அதனுடைய தொண்டைக்குழியில அறுப்பவர் நின்று கொண்டிருக்க வேண்டும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நின்றிருக்க எல்லா கழுத்தையும் ஒன்னா கொண்டு வந்து, கொண்டு வந்து அந்த ஒட்டகங்கள் எல்லாம் கொடுக்கிறது. 63 அவர்களுடைய ஆயுளின் நம்பரை குறிக்கிற மாதிரி 63 ஒட்டகங்களை அறுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஞ்சிய 37, 63, 37 ஒட்டகங்களை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட கொடுத்து அறுக்க சொன்னாங்க. ஒரு சில அறிவிப்புகள்ல பார்க்குறோம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த டைம்ல யமன்ல இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு கிளம்பிட்டாங்க, நீங்க போகலையா, ரசூலுல்லாஹ்வுடைய ஹஜ்ஜில் நீங்க சேரலையான்னு கேட்ட உடனே யமன்ல இருந்து புறப்பட்டு அவர் நேரா ஹஜ்ஜுக்கு வந்திருந்தாரு. அப்போ மினாவிலே வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கொடுத்து மீதி 37 ஒட்டகங்களை அறுக்க சொல்லியிருந்தார்கள். இப்போ 100 ஒட்டகங்கள் என்பது ரசூலுல்லாஹினுடைய வரலாற்றில் அவர்கள் குர்பானி கொடுத்தது 100 ஒட்டகம். அவர்களுடைய தாத்தா இவர்களின் தந்தைக்கு பகரமாக கொடுத்தது 100 ஒட்டகம். இஸ்லாமிய வரலாற்றில் ஆக பெரிய கவிஞர்களுக்கு அரசர்களால் அன்பளிப்பு செய்யப்பட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 100 ஒட்டகம். இதெல்லாம் ஒட்டகத்தினுடைய வேற சில சிறப்பு தன்மைகள்லாம் இருக்கல்ல, அதனால தான் அதை குறித்து சிந்திக்க வேண்டாமாங்கிறான். யாரு வேணாலும் ஒட்டகத்தை வளர்க்க முடியும். ஒட்டகத்தை வளர்க்கறதுக்கு பெரிய ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுல தொழில் சார்ந்த நுட்பம் அது இது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, யார் வேணாலும் வளர்த்தலாம். காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு புல்லு போடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதெல்லாம் தேவையே இல்லை, தானா வளரும். இப்போ நீங்க ஆடு மாடெல்லாம் வச்சீங்கன்னா கரெக்டா டைமுக்கு டைம் கொடுத்தாகணும். புல்லு போடணும், இது வைக்கணும், அது வைக்கணும், அது பால் கறக்கணும், இப்படியெல்லாம் அதுக்கு ஒரு முறை இருக்கா இல்லையா? ஒட்டகத்தை வளர்க்கறதுக்கு அந்த முறையே தேவையில்லை. நீங்க எதுவும் கொடுக்கலன்னாலும் அது தானா தனக்கு தேவையானதை எல்லாம் எடுத்துக்கொள்ளும். எந்த உயரத்தில் இருந்தாலும் இலைகளை ஏன் அதனுடைய கிளைகளையும் சேர்த்து ஒடித்து தானாக சாப்பிட்டு கொள்ளும். அல்லாஹ் அதுக்கு நிறைய ஆற்றல் வச்சிருக்கான். ரொம்ப பிரம்மாண்டமான உயரம் வேற. நம்மளாம் நினைப்போம் ஏறுறதே சிரமமாச்சே, நம்ம இங்கே ஆக்டிவால ஏறுறதே பெரிய விஷயம், இதுல அவ்வளோ பெருசா இருக்கே, பெரிய பெரிய இதுல வந்து அதுல எப்படி ஏறுறதுங்கிற மாதிரி. ரப்பு வச்சிருக்கிறது என்னன்னா, நமக்கெல்லாம் இடுப்புல இருந்து கால் வரையும் ஒரு மூட்டி வச்சிருக்கான், ஒரு ஃபோல்டிங். ஒட்டகத்துக்கு 2 ஃபோல்டிங், கீழே பாதம், பாதத்துக்கு மேல ஒரு மூட்டு, அதுக்கு மேல இன்னொரு மூட்டு. ஸோ ஒரு ஃபோல்டு பண்ணி இன்னொரு ஃபோல்டு பண்ணி கீழே வந்துடும். அது வந்த உடனே இறங்குறதும் லேசு, ஏறுறதும் லேசு. இப்போ நாமெல்லாம் ரெண்டு அடுக்கா உட்கார முடியாது, ஃபோல்டிங் ஒன்று தானே பண்ண முடியும், ஒரு முட்டி தான் இருக்கு. இப்போ நின்றுட்டு இருக்கிற மனுஷனை உட்காருன்னா நம்ம அப்படியே ஒரு மடக்கு மடக்கலாம். ஒட்டகத்திற்கு ரெண்டு மடக்கு அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சிருக்கான். அதனால என்ன ஆகும்னா அவ்வளோ பெரிய உயரத்துல எப்படி ஏறுறதுன்னெல்லாம் இல்லை, நீங்க ஏறுறதுக்கு தோதுவா அது தானா ரெண்டு ஸ்டெப்ல இறங்கும். இறங்கி அது கீழே படுத்திருக்கிறப்ப நீங்க ஏறி உட்காந்துக்கலாம். ஏறுறப்போ வந்து அந்த ரெண்டு ஸ்டெப்பு படியே ஏறும். குபீர்னு ஏறிச்சுன்னா எகிரிடும் நம்ம. அப்படி படாலும் எந்திரிக்காது. அது அதனுடைய ஃபோல்டிங்க்கு ஏற்ற அல்லாஹ் தஆலா எப்படி வச்சிருக்கானோ அப்படித்தான் இது பண்ணும். ஒட்டகத்துக்குன்னு இதெல்லாம் உள்ள சிறப்பு தன்மைகள். நான் ஸ்டாப்பா நைட்டு பிரயாணம் பண்ணும் ஒட்டகத்துக்கு மட்டும்தான் முடியும். நீங்க ஒரு மாட்டு வண்டியை எடுத்துட்டு மகரிப்பு கிளம்புறீங்கன்னு வைங்க, ஃபஜ்ரு வரைக்கும் எல்லாம் மாட்டு வண்டியில ஓட்ட முடியாது. அது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 2-3 மணி நேரம் ஓடும், அப்புறம் வேலையை காட்டும். அதனால முடியாது. நான் ஸ்டாப்பா இரவு பிரயாணம் செய்யக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒட்டகத்திற்கு வச்சிருக்கான். அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய டேங்க். இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா சிந்திக்க வேண்டாமான்னு கேட்கிறோம். ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? ஒரு தேர்ந்த படைப்பாளனுடைய நேர்த்தியான படைப்பு என்பது இதையெல்லாம் ஆய்வு செய்கிற போது நமக்கு தெரிய வருங்கிறதுனால அல்லாஹ் சொல்றான். அது ஒரு 7-8 நாளைக்கு தேவையான தண்ணியை பூரா குடிச்சு முடிச்சிடும். அதுக்கு அப்பப்ப தண்ணி காட்டணும்னெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க ஆட்டு தொட்டியில மாட்டு தொட்டியில போய் அதனுடைய தொழுவத்துல அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அது குடிச்சுக்கிட்டே இருக்கும், அசை போட்டுட்டே இருக்கும். ஒட்டகத்தை பொறுத்தவரை ஒன்ஸ் நீங்க வச்சீங்கன்னு இங்க ஒரு பெரிய பைலர்லாம் சில செகண்ட்ஸ்ல காலி ஆயிரும். அது அப்படியே 7-8 நாளைக்கு தேவையான தண்ணியை உள்ள வச்சுக்கும். அது தனக்கு தேவையான தாகத்தை 8 நாளைக்கு அடுத்து தண்ணி தேவைப்படாது. எவ்வளவு காலமானாலும் நீர் இல்லாமல் தாகத்தால் ஒரு ஒட்டகம் இறந்து போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ரொம்ப அப்படி அதை அமைச்சு வச்சிருக்கிறான். குர்ஆன்லயே வருது, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர் என்ற ஒரு நபிக்கு அற்புதமாக அல்லாஹ் ஒட்டகத்தை தான் வழங்கினா. அந்த ஒட்டகத்தை குறித்து குர்ஆன்ல வருது, ஒரு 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 கிணறு தண்ணி பூரா ஒரு நாள் அந்த ஊர் மக்களுக்கு டோட்டல் கிணறு தண்ணியும் ஊர்ல உள்ள எல்லாரும் எடுத்துக்குவாங்க. அடுத்த நாள் அந்த ஒட்டகத்துக்கு. அப்படின்னா ஒரு ஊரே என்ன தண்ணியை ஒரு நாள் செலவு பண்ணுச்சோ அதை ஒன்டேல ஒட்டகம் குடிச்சு முடிச்சிருச்சு. இது குர்ஆன்ல இருக்கு. லஹா ஷிர்புன் வலக்கும் ஷிர்பு யௌமின் மஅலூம். உங்களுக்கு ஒரு நாள் தண்ணீர், ஒட்டகத்திற்கு ஒரு நாள் தண்ணீர். அல்ல அந்த கிணத்தை ரெண்டா பிரிக்கிறான். அந்த ஒட்டகம் குடிக்கிற அன்னைக்கு வேற யாரும் கிணத்துக்கு போக மாட்டாங்க. பிஸ்மில்லான்னு வாயை வச்சுச்சுன்னா எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து விட்டுரும். பூரா கிணறுடைய தண்ணி ஒரு நாள் தண்ணீர். அல்ல அந்த கிணத்தை ரெண்டா பிரிக்கிறான். அந்த ஒட்டகம் குடிக்கிற அன்னைக்கு வேற யாரும் கிணத்துக்கு போக மாட்டாங்க. பிஸ்மில்லான்னு வாயை வச்சுச்சுன்னா எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து விட்டுரும். பூரா கிணறுடைய தண்ணி ஒரு கிணறு முழுக்க குடித்து விடும் ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. அது ஒரு ஆச்சரியமான ஒட்டகம். இந்த ஒட்டகத்தை குறித்து நிறைய செய்திகள் குர்ஆன்ல இருக்கு. அது அந்த கூட்டம் சமூதுன்னு அந்த கூட்டத்துக்கு பேர். அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் அற்புதமாக அதை இறக்குனான். கரெக்டாக வீட்டுக்கு பால்கார் வர்ற மாதிரி வரும். ஒவ்வொரு வீட்லேயும் முன்னாடி போய் நிற்கும். வீட்டில் இருக்கிறவங்க பாத்திரத்தை எடுத்துட்டு வெளியே வருவாங்க. வந்து கரெக்டாக நின்றுட்டு பாத்திரத்தை அப்படி நீட்டுவாங்க, பால் விழுகும். சுவிட்சு போட்டு விட்ட மாதிரி. யாரும் கறக்கிறதெல்லாம் கிடையாது. பாத்திரம் ரெம்பிருச்சுன்னா பாலை எடுத்துட்டு அவன் போயிடுவான். அந்த ஒட்டகம் அடுத்த வீட்டுக்கு போய் நிற்கும். கரெக்டாக அவன் பாத்திரத்தை எடுத்துட்டு வர்ற வரையுமெல்லாம் டிராப் கீழே விழுகாது. வந்து பாத்திரத்தை நீட்டின உடனே பால் விழுகும், ரெம்பிரும், அவங்க போயிடுவாங்க. ஊர் முழுக்க பால் கொடுக்கும் அந்த ஒட்டகத்தை பற்றி குர்ஆனிலே இருக்கிறது. குர்ஆன்ல ஒரு இடத்துல இல்லை, நிறைய இடத்துல இருக்கு. நாளைக்கு சுவனம் செல்லக்கூடிய ஒட்டகத்தில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டகமும் ஒன்று. இப்போ இந்த சிறப்பு தன்மைகளை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகத்தினுடைய நேர்த்தியான படைப்பு ரொம்ப அபாரமானது. அதனுடைய உடல் கூறுகள் எல்லாம் பெண்கள், சிறுவர்கள் யார் வேண்டுமானாலும் அதில் பயணப்பட முடியும். சும்மா லேசா எல்லா மாதிரியும் பழகணுமே ஒழிய, பழகிட்டா அது போன்ற ஒரு மிகவும் லேசான வாகனம் என்பதே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஹாபாக்கள் எல்லாருமே அந்த வாகனத்தை பயன்படுத்துவதும் ஒட்டகத்தை குறித்தவர்கள் சிலாகித்து பேசிய ஹதீசுகள் நிறைய. ஒட்டகத்தை குறித்து உதாரணப்படுத்தி திருக்குர்ஆனில் ஏராளமான இடங்கள்ல வந்திருக்கிறது. மிகவும் நீண்டுவிடும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த ஆயத்திலே கேட்கிறான், ஒட்டகம் குறித்தவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அதே மாதிரி வானம் உயர்த்தப்பட்டிருப்பதை சிந்திக்க வேண்டாமா? பூமி சுருட்டப்பட்டிருப்பதை, பூமியை ஒரு விரிப்பாக மாட்டப்பட்டிருப்பதை சிந்திக்க வேண்டாமா? அதே மாதிரி வைலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகளை எப்படி நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டாமான்னா கேட்டுட்டு சொல்லிட்டு, ஃபதக்கிர், நபியே அவங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்க. இன்னமா அந்த முதக்கிர், நீங்க உபதேசம் பண்றவர் தான். ஃபதக்கிர் கமா அந்த முதக்கிர், நீங்க வந்து இப்ப உபதேசம் பண்றவர் தான், பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனம் இருக்கிறது. லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர். குர்ஆனில அல்லாஹ் தஆலா சிந்திக்க சொல்லி வலியுறுத்திய வசனங்கள்ல இதுவும் ஒன்று. துஆ செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா படைப்புகளிலே இருந்தும் படிப்பினைகளை பெற்று பாடம் படிக்கிற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். சென்னை ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.